Hello guys, welcome to garden my nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீட்டில் வந்து ஒரு ரோஜா செடி இருந்தாலே போதும், அதே போல் நம்மளும் ஒரு ரோஜா செடி வந்து உருவாக்கலாம். அது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மள்கிட்ட இருக்கிற ரோஜா செடியோட குச்சியை வந்து நம்ம கட் பண்ணி நட செஞ்சு வச்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம உருவாக்கலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போதைக்கு நான் வந்து ஒரு ரோஜா செடியோட குச்சி எடுக்கிறேன் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு மூணு ரோஜா செடியோட குச்சி வந்து நான் எடுக்கிறேன். அது என்னென்ன ரோஜா செடியோட குச்சி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெட் கலர் ரோஜா செடியோட குச்சி நான் எடுக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சு கொத்து கொத்தா பூ எடுக்கும் பார்த்தீங்களா, அந்தோட ரோஜா செடியோட குச்சி நான் எடுக்கிறேன். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா காஷ்மீரோட ரோஜா செடியோட குச்சி எடுக்கிறேன். இந்த மாதிரி நான் மூணு ரோஜா செடியோட குச்சி நான் எடுக்கிறேன். இந்த ரோஜா செடி இருந்தால் தான் நீங்கள் நட செய்யணும் இல்லை, உங்ககிட்ட என்ன ரோஜா செடி இருக்கோ அதவே நீங்கள் கட் பண்ணி நட செஞ்சாலே போதும். அப்படி இல்லாட்டி வேறு ரோஜா செடியோட குச்சி இருந்தாலுமே நீங்கள் இதே போல் கட் பண்ணி நட செஞ்சாலே போதும். அது எப்படி நம்ம கட் பண்ணி எடுக்கணும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து நிலத்தில் நட செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ரோஜா செடி, இப்போ நீங்கள் பார்க்குற ரோஜா செடி பார்த்து குச்சி நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் நிலத்தில் தான் நட செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா செடி நல்லா வளர்ந்து வந்தது. இலை வந்து பழுத்து கொட்டியிருக்கு. அப்போ இலை வந்து பழுத்து கொட்டினதுக்கப்புறம் அந்த திருமடிக்கு அந்த குச்சியில் வந்து திருமடிக்கு துளிர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக துளிர் இருக்கிற மாதிரி குச்சியை பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி துளிர் வர மாதிரி குச்சியை பார்த்து நம்ம எடுத்துக்கிட்டால் தான் கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளேயே வேர் வைக்கிறது அப்படி நம்மளுக்கு தெரியும். நான் அப்படியே அடுத்த ஸ்டேஜுக்கு மாற்ற ஆரம்பிச்சிருவேன், அடுத்த தொட்டிக்கு மாற்ற ஆரம்பிச்சிருவேன், இல்லாட்டி அடுத்த பாட்டுக்கு மாற்ற ஆரம்பிச்சிருவேன். அதனால தான் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க நான் சொல்கிறேன். அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் டேரெக்டாக இந்த மாதிரி துளிர் இல்லை அப்படி குச்சி மாதிரி இருந்தாலுமே நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சாலுமே உங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் அந்த மாதிரி ஆயிரும், ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரி ஆயிரும். அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறேன். கொஞ்சம் துளிர் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. துளிர் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டால் தான் கொஞ்சம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளேயும் கொஞ்சம் நல்லா ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த மாதிரி துளிர் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு இப்போ ரோஜா செடி குச்சி நம்ம எடுக்கிறோம்னா ஓரளவுக்கு அந்த புதுசாக ஒரு பிரான்ச்சஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த குச்சியும் நம்ம எடுத்துக்கலாம். இலை வந்து பழுத்து குட்டி திரும்படிக்கு அந்த குச்சியில் வரும் பார்த்தீங்களா, அதுதான் நான் துளிர்னு சொல்கிறேன். அந்த மாதிரி குச்சி மாதிரி நீங்கள் எடுத்து நட செஞ்சாலே போதும். அந்த மாதிரி நட செய்ய போப்போ நம்ம என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி இலை இருந்தாலே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து நம்ம ரோஜா செடியில் வந்து இலை இருக்கும், அப்போ நம்ம குச்சியை வந்து கட் பண்ணி இருக்கிறோம்னா அது ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருங்க. இலையை விட்டு சும்மா கட் பண்ணி விட்டுட்டு பூ இருந்தாலுமே கட் பண்ணி விட்டுருங்க. அது மாதிரி நீங்கள் குச்சி தான் எடுப்பீங்க, சப்போஸ் அந்த குச்சி இருந்தாலுமே அது இலை இருந்தாலும் கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த மாதிரி இலையை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு செடியை வந்து நீங்கள் நட செஞ்சாலே போதும். அந்த மாதிரி நட செய்ய போது பார்த்துக்குங்க, நான் வந்து ஃபுல்லாக தேங்காய் மஞ்சள் நட செய்கிறேன். தேங்காய் மஞ்சள் நட செய்ய போது நான் வந்து சின்ன ஒரு பாட்டு எடுத்துக்கேன், பிளான்ட் பாட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபுல்லாக நான் தேங்காய் மஞ்சள் தான் நட செய்கிறேன். அந்த மாதிரி தேங்காய் மஞ்சள் நட செய்ய போது பார்த்துக்குங்க, தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் ஊற்றணும். சும்மா சும்மா நம்ம ஊற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது, ஒரு டைம் தான் ஊற்றணும். ரெண்டாவது ஒன்று, நீங்கள் செம்மண்ணில் அது மாதிரி மண்ணில் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இதே மாதிரி பாட்டில் வைங்க. பாட்டெலாம் சும்மா பெரிய பாட்டில் இருந்தாலே போதும். இந்த மாதிரி பாட்டு இருந்தாலுமே நீங்கள் ட்ரை பண்ணிவிங்க, உங்களுக்கு அப்போ தான் தெரியும், உங்களுக்கு வந்து வைக்கிற வேர் வைக்கிறது அப்படியே தெரியும். கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் பார்த்துக்கிட்டா வேர் வந்து கொஞ்சம் வெளியே வரது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்கள் வேறு பாட்டுக்கு மாற்றிடலாம். அதனால தான் இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இதே நீங்கள் சப்போஸ் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா பெரிய பாட்டிலே வச்சுக்கோங்க. இந்த பாட்டு இல்லை எனக்கு இல்லாட்டி கூட சும்மா பெரிய பாட்டிலே வச்சுக்கோங்க, அதிலே நீங்கள் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். பாட்டு உங்கள்கிட்ட இல்லை நல்லா பெரிய பாட்டு தான் நட செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் மண் கலவை என்ன மாதிரி எடுத்துக்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்லா பெரிய பாட்டில் நட செய்கிறவங்க வந்து மண் கலவை என்ன மாதிரி எடுத்துக்கணும்னா செம்மண் கலவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. தேங்காய் மஞ்சி ஃபுல்லாகவே நம்ம போடக்கூடாது, செம்மண் கலவை மட்டும் இருந்தாலே போதும்.
தேங்காய் மஞ்சி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் மஞ்சி போடணும் அவசியமே இல்லை, ஃபுல்லாகவே செம்மண் இருந்தாலே போதும். இப்போதைக்கு நான் வந்து எதுக்கு சின்ன பாட்டில் வைக்கிறேன்னா, எனக்கு வந்து வேர் தெரிஞ்சால் தான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு வீடியோ அப்லோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால தான் இந்த மாதிரி சின்ன பாட்டில் நான் வைக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த பாட்டு இல்லை, நல்லா பெரிய பாட்டு தான் இருக்குன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா செம்மண் கலவை மட்டும் எடுத்துக்கங்க. செம்மண் கலவை எடுத்து மண் வந்து நல்லா தூள் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. தூள் மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாட்டில் வந்து மண்ணை போட்டுட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த மண் தண்ணி வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் எப்படி நட செஞ்சேனோ அதே மாதிரி அந்த குச்சியில் லைட்டாக நீங்கள் வச்சு விட்டாலே, நட செஞ்சு விட்டாலே அதுக்கப்புறம் லைட்டாக மண்ணை போட்டு விட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கவரை போட்டு மூடிடுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் கவரை போட்டு மூடிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக காலையிலையும் சாயந்தரம் ஏதோ ஒரு டைம் மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இப்போ காலையில் ஊற்றுறீங்கன்னா ரெகுலராக காலையில் விட்டு தண்ணி ஊற்றணும். அப்படி சாயந்தரம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சாயந்தரம் ஏதோ ஒரு நேரம் தான் ஊற்றணும். காலையிலையும் ஊற்றிட்டு சாயந்தரம் நம்ம இப்படி ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா செடி வந்து அழுகி போயிடும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. ஏதோ காலையில் ஒரு நேரம், இப்போ ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றினாலே போதும். இப்போதைக்கு நான் வந்து இந்த தேங்காய் மஞ்சில் இந்த மாதிரி நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டீங்க, தேங்காய் மஞ்சில் விட்டு நான் இப்போ நான் வைக்கிறேன்னா இந்த மாதிரி நம்ம தண்ணி வந்து பொது பொதுன்னு ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி நம்ம ஊற்றுனோம்னா தேங்காய் மஞ்சினால ஃபுல்லாகவே அது போயிடும். அப்போ வேர் வந்து நிற்காது, செடி வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து தண்ணி வந்து நல்லா ஃப்ரே மாதிரி பண்ணி விட்டுருவேன். அந்த மாதிரி நான் ஃப்ரே மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா அதில் தண்ணி அந்த தேங்காய் மஞ்சி இருந்துகிட்டே இருக்கும். இதே நான் தண்ணி வந்து நல்லா பொது பொதுன்னு ஊற்றி விட்டேன்னா அதில் வந்து தேங்காய் மஞ்சி நிற்காது. அப்போ அந்த தேங்காய் மஞ்சி நிற்கலாட்டி என்ன ஆகும்னா செடி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி போயிடும், அந்த குச்சியே காஞ்சி போயிற மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் ஃப்ரே மாதிரி பண்ணி விட்டுறேன். அந்த மாதிரி நான் ஃப்ரே மாதிரி பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பெரிய கவராக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கவர் வந்து நல்லா பெரிய கவராக பார்த்து எடுத்து இந்த மாதிரி மூடி விட்டீங்கனாலே போதும். இந்த மாதிரி மூடி விட்டுட்டு காலையில் இல்லாட்டி சாயந்தரம் என்ன ஒரு நாளைக்கு எதில் ஒரு டைம் தான் நீங்கள் தண்ணியை ஊற்றணும். டெய்லி நம்ம காலையில இல்லாட்டி சாயந்தரம் ரெண்டு நேரம் ஊற்றக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி ஊற்றணும். ரெண்டு நேரம் ஊற்றுனீங்கன்னா செடி வந்து உங்களுக்கு வராமல் அழுகி போயிடும். ஏதோ ஒரு நேரம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ஏன்னா நான் வந்து கவர் போட்டு மூடி வச்சிருக்கனால சொல்கிறேன். இதே நீங்கள் வந்து கவர் போடாமல் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரின்னா நீங்கள் காலையிலையும் ஊற்றலாம், இல்லை சாயந்தரம் ஊற்றலாம். ரெண்டு நேரம் கன்ஃபார்ம் ஊற்றி தான் ஆகணும். ஏன்னா தண்ணி வந்து நிற்காது. இதே நீங்கள் செம்மண் கலவையில் போட்டு நட செய்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த மாதிரி கவர் போட்டு மூடிட்டீங்க, இந்த மாதிரி கவர் போட்டு மூடினாலுமே ஒரு நேரம் தான் ஊற்றணும். இதே நீங்கள் செம்மண் கலவை போட்டு சும்மா நீங்கள் வச்சிட்டிங்கனாலே கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நேரம் ஊற்றணும், காலையிலையும் சாயந்தரம் அந்த மாதிரி தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரெகுலராக நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டே இருங்க. கரெக்டாக உங்களுக்கு பதினஞ்சு நாள் கழித்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு. நீங்களே பாருங்கள், பதினஞ்சு நாள் கழித்து எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்னு. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து நடவு செஞ்சு கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் நல்லாவே துளிர் வச்சிருக்கு. இந்த துளிர் வச்சதுக்கு காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து எடுத்த குச்சியில் வந்து துளிர் வைக்கிற மாதிரி குச்சியை பார்த்து எடுத்திருக்கேன். அதனால தான் கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளே நல்லா துளிர் வச்சிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி குச்சி எடுத்து நடவு செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னாவே என்ன பண்ணணும்னா அந்த குச்சியில் வந்து துளிர் இருக்கிற மாதிரி குச்சியை பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் ஓரளவுக்கு துளிர் நல்லா வைக்கும், வேர் கொஞ்சம் சீக்கிரமாக வைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி சீக்கிரமாக வேர் வைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாவே நீங்கள் துளிர் இருக்கிற மாதிரி குச்சியை பார்த்து எடுத்துக்கிட்டால் தான் உங்களுக்கு சீக்கிரமாகவே செடி வந்து உருவாக்கலாம். அதனால தான் அந்த துளிர் இருக்கிற மாதிரி குச்சியை பார்த்து எடுத்துக்கங்கன்னு நான் சொல்கிறேன். ரெண்டாவது ஒன்று, இந்த மாதிரி கவரை போட்டு மூடி வைக்கணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவரை போட்டு மூடி வைக்க போகும்போது ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றினா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேர் வைக்கும். அதனால சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இதே போல் நீங்களும் நடவு செஞ்சிட்டாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோ பார்க்கலாம். Bye guys.